ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று ஒரு நிகழ்ச்சியை சந்திப்பதுல மிகுந்த சந்தோஷம் மிக முக்கியமான சம்பவங்கள்லாம் உலகம் உலகம் நடந்துட்டு இருக்கு திடீர்னு ஒரு எழுபத்தி நாலாயிரம் பேரை யூகே ல இருந்து அவங்க வந்துட்டாங்க திருப்பி இந்தியாவுக்கு போறாங்க ஒரு பக்கம் பஹ்ரைன்ல மூன்று புள்ளி ஒன்று அளவுல பெரிய ரெக்டர் அளவுல மிகப்பெரிய அளவுதான ஒரு பூகம்பம் அது மட்டும் இல்லாம யூஎன்ல பத்து முக்கியமான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கிறாங்க அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹமாஸ் நடத்துறதுக்கும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அதுக்கு பதிலடியாக இஸ்ரேல் தெரிஞ்சதுக்கும் ஒரு மிகப்பெரியதான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க இப்படி உலகளாவிய இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் போயிட்டே இருக்கும்போது கடைசி காலத்துல நமக்கு தேவையான வேதாகமத்தில் உள்ளதான மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை தான் ரெண்டு மூணு சம்பவங்களை தான் நாம பார்க்க போறோம் வாங்க நேற்று வரைக்குள்ள போலாம் முதலாவது ரொம்ப பரபரப்பான ஒரு நியூஸ எலான் மாஸ்க் சொல்லி அவர் ஒரு நேர்காணல்ல என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கறதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள மூன்றாம் உலக யுத்தம் நிச்சயமாக வரும் அப்படின்னு கன்ஃபார்மா சொல்லியிருக்கிறார் அப்போ அதை கேட்டவங்க கேக்குறாங்க அதை எப்படி இவ்வளவு நிச்சயமா நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டபோது இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருளாதார நிலைமை நாடுகளுக்குள்ள இருக்கிற அணு ஆயுத போட்டிகள் இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது அடுத்த அஞ்சு வருஷத்தில் நிச்சயம் அணு ஆயுதம் வருவதற்கு யுத்தம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றார் அது மட்டுமல்ல அஞ்சு வருஷம் அல்லது மிஞ்சி போச்சுன்னா பத்து வருஷம் கண்டிப்பாக ஒரு யுத்தத்தை இந்த உலகம் சந்திக்கும் அப்படின்னு அவர் சொல்றாரு இன்னைக்கு உலகளாவிய மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஒண்ணு போயிட்டே இருக்கு அந்த பொருளாதார வீழ்ச்சியோட முடிவு யுத்தமா தான் நம்ம ஏற்கனவே சொன்னது முதல் உலக யுத்தம் ஏன் வந்துச்சு அப்படின்னா மிகப்பெரியதான ஒரு பொருளாதார வீழ்ச்சி இங்கிலாந்து முழுக்க வந்துச்சு விவசாயிகள்லாம் தற்கொலை பண்ணி செத்தாங்க அதுல இருந்து சரி தான் இந்த யுத்தத்தை ஆரம்பிச்சதாக ஒரு கூற்று இருக்கு அதே மாதிரி இரண்டாம் உலகம் ஏன் வந்துச்சுன்னா அதே மாதிரி ஒரு மிகப்பெரியதான பொருளாதார வீழ்ச்சி உலகம் முழுக்க வந்துச்சு அதனுடைய முடிவா தான் இரண்டாம் யுத்தம் வந்துச்சு இப்போ எல்லா பக்கமும் பொருளாதார வீழ்ச்சி நடக்குது சோ இதை பேஸ் பண்ணி தான் எலான் மாஸ்க் சொல்லியிருப்பாரு அப்படின்னு எல்லாரும் பேசிக்கொள்றாங்க ஆனால் எலான் மாஸ்க் ஏற்கனவே ட்ரம்ப் கூட அவருடைய ஒயிட் ஹவுஸ்ல இருந்திருக்கிறார் அவர இந்த விஷயத்த பத்தி பேசுறாருன்னா அது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது இது அவர் சொல்லி இந்த பரபரப்பு அடங்கிறதுக்குள்ள இன்னொரு மிக முக்கியமான பரபரப்பை விளையாடமர் புதின்னு சொல்லியிருக்கிறாரு அவர் என்ன சொல்லிருக்கிறாரு பார்க்கலாம் புதின் ரஷ்ய அதிபர் இப்ப அவர் என்ன வார் நாங்கள் யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறோம் ஐரோப்பா ஒரு குடு ஏற்கனவே புதன் பல முறை சொல்லிட்டே இருக்கிறாரு என்ன சொன்னார்னா நான் யுத்தத்தை விரும்பல விரும்புலன்னுதான் சொல்லிக்கிட்டே இருந்தாரு நான் யுத்தத்தை ஆரம்பிச்சா உலகம் மிகப்பெரிய பேரழிவை சந்திக்கும் மனிதன் இனமே அழியக்கூடிய அளவுக்கு அந்த யுத்தம் இருக்கும் அப்படின்னு அவர் எச்சரிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்தார் ஆனா இந்த முறை அவர் தெளிவா சொல்லியிருக்கிறாரு ஐரோப்பியர்கள் எங்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாத கண்டிஷன்ஸை அவங்க போடுறாங்க குறிப்பா உக்ரைன் விஷயத்துல நாங்க எவ்வளவுதான் தாழ்ந்து போனாலும் அவங்க வந்து அதை அதிகமா தான் செய்யறாங்க சோ நாங்கள் இப்போது யுத்தத்துக்கு ரெடியா இருக்கிறோம் எப்ப வேணாலும் நாங்க யுத்தத்தை தொடங்குவோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க வேணுத்துல எஸ் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல இந்த யுத்தத்தை பத்தி நிறைய நாம இருக்கிறோம் அதுல ஒரு விஷயத்தை ரத்த தெளிவாக சொல்றார் முப்பத்தி ஒன்பது ரெண்டுல உன்னை ஆறு துரடுகளால் இழுத்து கொண்டு வருவேன் அப்படிங்கிறார் அதோட அர்த்தம் என்னன்னா வராத ரஷ்யா வர வைக்கப்படும் அப்படின்னு அர்த்தம் இப்போ அதத்தான் அவர் கன்ஃபார்ம் பண்றாரு நான் விரும்பல ஆனா நீங்க என்ன வர வைக்கிறீங்க வேற வழி இல்ல நான் யுத்தத்தை ஆரம்பிக்கிறேன் அவர் சொல்றாரு ரஷ்யாவுடைய அணு ஆயுதங்கள் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெப்பன்ஸ் எல்லாமே உலக அறிந்தது ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் அரேபிய நாடுகள் எல்லாத்துலயும் இருக்கு அதே நேரத்துல ஈரான்லயும் இருக்கு அவங்களுடைய பேஸ் அங்க இருக்கு இப்போ அவர் இதை சொல்லும் பொழுது மிடில் ஈஸ்ட் மிகப்பெரியதான ஒரு பரபரப்பை சந்திக்குது ஒரு பப்பா எலான் மாஸ்க் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள யுத்தம் வருங்கிறாரு இவரு யுத்தத்துக்கு ரெடியா இருக்கும்னு சொல்றாரு நாம் ஏற்கனவே வேகத்துல தான் யுத்தத்துக்கு ஒரு தலைமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் அப்படி இருக்கும் பொழுது இந்த மூன்றாம் உலக யுத்தம் அல்லது அடுத்து வரக்கூடிய பெரிய யுத்தம் மிகப்பெரிய அளவுல ஒரு ஆயத்தத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்கன்றது நமக்கு நிதர்சனமா தெரியுது இதோடைய அப்டேட்ஸ் என்ன என்பதை வருகை தாமதிக்குமானால் உங்களுக்கு சொல்றோம் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்துக்குள்ள நாம பார்க்க போறோம் இதுவும் இதே மாதிரி ஒரு சம்பந்தமான விஷயம்தான் ஆனால் ஐநா சபையில போடப்பட்ட தீர்மானம் ஏறக்குறைய உலக நாடுகள் எல்லாவற்றும் ஒரு நாற்பத்தி அஞ்சு நாடுகளை தவிர ஏறக்குறைய எல்லா நாடுகளுமே இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க அது ஐநால பாசம் ஆயிடுச்சு ஏற்கனவே பல தீர்மானங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக போடப்பட்டது உங்க எல்லாரும் தெரியும் அதாவது எரிசுலேமை தலைநகர மாத்தக்கூடாதுன்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு தீர்மானம் போடப்பட்டது அதை வீட்டோ பவர் வச்சு அமெரிக்கா முறியடிச்சிச்சு இப்போ ரீசென்டாக டூ ஸ்டேட் சொல்யூஷன் கொண்டு வர வேண்டும் என்று அவங்க ஐநா சபையில முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இஸ்ரேல் சொல்லுது அவங்க அந்த மலையில ஒரு மிகப்பெரிய ராணுவ கேம்ப் வச்சிருக்காங்க அங்க இருந்துதான் அவங்க மத்த நாடுகளை கண்காணிக்கக்கூடிய அளவுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த கோலன் ஹைட்ஸ சிரியா கிட்ட திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போடப்பட்டது இப்ப அந்த தீர்மானத்தை உலக நாடுகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு கோலன் ஹைக்ஸ் பகுதி அதாவது அந்த பகுதியை சிரியா கட்ட திருப்பி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க ஏற்கனவே நாம பல மெசேஜ்ல சொல்லி இருக்கிறோம் எல் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்துல எட்டாவது வசனத்திலையும் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலையும் இஸ்ரேலுக்கு விரோதமாக வரக்கூடிய அந்த யுத்தம் எதுக்காக வரும்னா இஸ்ரேவேலின் மலைகளுக்காக தான் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கிறோம் இஸ்ரேவேலின் மலைகளுக்கு விரோதமாய் நீ வருவாயின் மலைகளுக்குன்னு சொல்லும் போது நாங்க பர்டிகுலர் ரெண்டு மலைதான் சொல்லி இருக்கிறோம் அதாவது வேதத்துல உள்ளதுதான் தீர்க்க தரிசனம் இல்ல வேதத்துல உள்ளத சொல்றோம் ரெண்டு முக்கியமான மலை ஒன்று டெம்பிள் மவுண்ட் இன்னொன்னு கோலன் ஹைட்ஸ் டெம்பிள் மவுண்டை தேவாலயம் இருக்கு இருந்த மலையை எங்களுக்கு வேணும் என்று ஹமாஸ் கேட்கிறாங்க அதை பாலசீன்களுக்கு தலைநகரா மாத்தணும் சொல்றாங்க அந்த மலை எங்களுக்கு வேணும்னு சொல்லிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழு அந்த யுத்தம் ஆரம்பிச்சது அந்த யுத்தம் ஆரம்பிச்ச போதே நாங்க செய்திகள்ல சொன்னோம் கோலன் ஹைட்ஸ் பகுதிக்குள் சண்டை வரும் ஏன் அப்படின்னா மலைகளுக்கு விரோதமாயின்னு வேதம் சொல்லுது அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட மலையா இருக்கணும் ஏற்கனவே ரைட்ஸ்க்கு பிரச்சனை போயிட்டு இருக்கு இப்போ அந்த தீர்மானம் யூஎன்லயும் வந்திருக்கு இப்ப என்ன செய்ய போறாங்க அப்படின்னா இந்த ரெண்டு மலையையும் இஸ்ரே இருந்து வாங்கணும் வாங்கி ஒன்னு சிரியா கட்ட கொடுக்கணும் இன்னொன்னு பாலஸ்டின்கிட்ட கொடுக்கணும் இந்த தீர்மானங்கள் ஏற்கனவே ஐநால பாஸ் ஆயிடுச்சு சோ இஸ்ரேல் கொடுக்காது இப்ப இஸ்ரேலுக்கு விரோதமாக அடுத்த கட்ட நடவடிக்கையை அவங்க எடுக்க போறாங்க ஒரு பக்கம் ரஷ்யா யுத்தத்துக்கு ஆகுது இன்னொரு பக்கம் இலான் மாஸ்க் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள யுத்தம் வருங்கிறாரு இப்போ அதற்கான மிக முக்கியமான தீர்மானங்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு விரோதமாய் போடப்பட்டிருக்கு ஏன்னா நாம என்ன எதிர்பார்க்கிறோம் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் தான் வரணும்னு இப்ப அந்த வார் கிளவுட்ஸ் சொல்லுவாங்க போர் மேகங்கள் சரியா இந்த நாடுகளுக்குள்ள அப்படியே கடந்து வருகிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள் இது மிக முக்கியமான ஒரு அப்டேட் அடுத்து இது மூன்றாம் யுத்தத்துக்கு நேராக நகரும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை கடைசியா ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் நேற்று வரை முடிக்க விரும்புகிறேன் இந்த காசா பகுதியில மிக முக்கியமான ஒரு நாடு தன்னை இணைச்சு கொண்டது யாருன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் பாகிஸ்தான் இப்ப என்ன பண்ணிருக்குன்னா காசா பகுதியில தன்னுடைய ட்ரூப்ஸ் அனுப்புது அனுப்பி அவங்க என்ன சொல்றாங்கன்னா காசால சமாதான காரியங்களை ஏற்படுத்துறதுக்கு நாங்க அனுப்புறோம்னு சொல்றாங்க சமீபத்துல ட்ரம்ப் ஒரு சமாதான நடவடிக்கை எடுத்தார் இல்லையா அதுக்கு உலக எல்லாம் கண்காணிக்கிறோம்னு சொன்னாங்கல்ல அந்த கண்காணிக்கிற சமாதான ஒப்பந்தத்துக்கு இஸ்ரேலியா ஒத்துக்குச்சுன்னா ஹமாஸ் வந்து டிசாம் பண்ணணும் அதாவது தன்னுடைய ஆயுதங்களைதான் விட்டுட்டு அந்த ஹமாஸ் உடைய கண்ட்ரோல் அங்க இருக்க கூடாது அது முழுக்க முழுக்க மக்கள் கண்ட்ரோல்ல இருக்கணும்னு சொல்லுச்சு இதை உலக நாடுகளும் ஏற்றுக்கொண்டது ஆனா பாகிஸ்தான் என்ன சொல்றதுன்னா அவங்க அவசியம் இல்ல ஹமாஸ் ஆயுதத்தை போட வேண்டிய அவசியம் இல்ல நாங்க சமாதான ஒப்பந்தம் செய்வோம் அவங்க சேர்ந்து அவங்க செய்யணும் இதை இஸ்ரேல் ஒரு நாள் ஒத்துக்காது இது ஒரு வகையில் இஸ்ரேலுக்கு எதிரான தீர்மானம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் நினைக்கிறேன் இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையில இஸ்ரேலுக்கு எதிராக எல்லா நாடுகளும் கொண்டிருக்கிற காலத்திலேயே ஆயுத ரகசியத்தை நாங்கள் ஈரானுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம் மாறுகிறது உலகளாவிய ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன் இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும் அதே நேரத்துல ஸ்ரீலங்கால மிகப்பெரியதான ஒரு வெள்ளம் அது வரலாறு காணாத அளவுக்கு அங்கே மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துது அத நம்ம பாக்குறோம் நீங்கள் அந்த ஸ்ரீலங்கா பகுதிக்காக ஜோம் பண்ணுங்க அவங்க கடந்த ஒரு ஐம்பது வருஷமாவே பிரச்சனைகளை பார்த்துட்டே இருக்காங்க முதல்ல யுத்தத்தை பார்த்தாங்க ஒரு முடிவுக்கு வந்துச்சு கொரோனாவை பார்த்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு முடிவுக்கு கொரோனா வர காலத்துல மிகப்பெரியதான ஒரு திவாலாகிற நிலைமையாச்சு நானே மிகப்பெரிய பஞ்சத்துல போச்சு உணவு பஞ்சம் வந்துச்சு கொஞ்சம் இப்ப புது அரசாங்கம் வந்து எல்லாம் சரியாகிற நேரத்துல பாத்தீங்கன்னா இப்ப மிகப்பெரிய வெள்ளம் மட்டக்களப்பு பகுதி எல்லாம் மிகப்பெரிய சேர்த்து சந்திருக்கு மண் சரிவு எல்லாம் வந்திருக்கு இந்த மக்களுக்காக ஜோம் பண்ணுங்க குடும்ப நாள் உதவிகளை இப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்க செய்யுங்க கத்தர் உங்களை கண்டிப்பா ஆசிர்வதிப்பார்